ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமம் மல்லத்தான் பாறையில் அமைந்துள்ள ஆதி பரஞ்சோதி சகலோக சபையுடன் இணைந்து பட்டாச்சாரியார் திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்களின் அனுமதியுடன் நாளை மற்றும் நாளைய மறுநாள், அதாவது மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மற்றும் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி மற்றும் தோள்பட்டை வலி, உடல் வலியை நீக்கக்கூடிய எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறைகள் பற்றிய விளக்கத்துடன் கூடிய பயிற்சி முறைகள் கற்றுத்தரப்படும். பயிற்சியில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் இரண்டு துண்டுகள் எடுத்து வர வேண்டும். காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஒவ்வொரு நபருக்கும் ஒரு மணி நேரம் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். உங்களுக்கு உகந்த நேரத்தில் நீங்கள் வந்திருந்து பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சிகளை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நான் கூறக்கூடிய பயிற்சி முறைகளை தவறாமல் உங்கள் வாழ்நாளில் கடைபிடித்து உங்களுடைய முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி ஆகிய வலிகளிலிருந்து பரிபூரணமாக விடுபட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து எங்களுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.